La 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 la.
இதமான இரவு நேரத்தை இனிமையாக்கிக் கொண்டிருக்கும் மௌனராகம் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நான் உங்கள் ஆர்ஜே ஹரிஷ். இன்றைய மௌனராகத்தில் இன்றைய பௌர்ணமி, மலை மேலே மார்கழி திங்கள், மயக்கம் தரும் மந்திரம்தான் என்னவோ. மலை மேலே மார்கழி திங்கள், மயக்கம் தரும் மந்திரம்தான் என்னவோ. விண்ணிலே ஜொலித்து விழிகளுக்கும் விருந்தாகி வியக்க வைக்கும் வித்தை காரியல்லவா நீ. விண்ணிலே ஜொலித்து விழிகளுக்கும் விருந்தாகி வியக்க வைக்கும் வித்தை காரியல்லவா நீ. குழலூதும் குளிர்காற்றில் குறுநகை பூத்து குவலயமும் விழிக்க குதூகலம் போடுகிறாயா. குழலூதும் குளிர்காற்றில் குறுநகை பூத்து குவலயமும் விழிக்க குதூகலம் போடுகிறாயா. அல்லது சுடரொளியால் சுமைகளை சுட்டெரிக்கும் சுகம் தேடி அலைகிறாயா. அல்லது சுடரொளியால் சுமைகளை சுட்டெரிக்கும் சுகம் தேடி அலைகிறாயா. பனித்துகள்களோடு பரிகாசம் பண்ணி விளையாடும் பருவநிலாவே பதுங்கிக்கொள். பனித்துகள்களோடு பரிகாசம் பண்ணி விளையாடும் பருவநிலாவே பதுங்கிக்கொள். இல்லையேல் இரை தேடும் வௌவால்கள் இறக்கைகளை விரித்துச் செல்லும் தருணம் என்பதை அறிய மாட்டாய். இல்லையேல் இரை தேடும் வௌவால்கள் இறக்கைகளை விரித்துச் செல்லும் தருணம் என்பதை அறிய மாட்டாய் என்று பதிவு செய்திருக்கிறார் பயாசா பர்வின் பலகத்துறையில் இருந்து. அவருடைய கவிதையை கேட்டு ரசித்தோம்.